அதனாலதான் சபையில அட்டகாசம். சபையில கொடுக்கப்படுகிற காணிக்கையில ஐம்பது பைசா, நூறு ரூபாயில ஐம்பது பைசா தான் ஆண்டவரை அறிவிக்கிற பணிக்கு போகிறது. பெரிய தேசம், இயேசுவை அறிவிக்க வாய்ப்புகள், உயிரை பணை வைக்க மிஷினரிகள் ஆயத்தம். ஆனா நூறு ரூபாய் காணிக்கையில ஐம்பது காசு மட்டும்தான் மிஷினரிக்கு போகுது. சொல் சொல், உனக்கு வான வேடிக்கைக்கு அத்தனை காசு, உன்னுடைய பண்டிகைகளுக்கு அத்தனை அலங்காரம். ஆனால் தேவன் சொன்ன பிரதான கட்டளையாகிய உலகமெங்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்க புறப்பட்டு போங்கள், பிள்ளை அனுப்ப மாட்டேன். ஐயர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் லெட்டருக்கு வருவேன், ரெக்கமெண்ட் பண்ணுங்க ஐயா, அந்த கல்லூரியில இந்த கல்லூரியில. ஆனா பிள்ளைக்கு வேலை கிடைக்கும் போது பிள்ளைக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாய். இந்த சபையை நிறுவினதற்கு காரணம் என்ன? இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படித்த போது எங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நடக்கிற அசம்பிளி அங்கே நடக்கும். அதுல எங்களுக்கு சொல்லப்படுகிறது, இந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஒரு பெரிய சட்ட வாக்கியம் ஆரா எத் லபேரா. அது ஒரு லாட்டின் வார்த்தை. அதற்கு அர்த்தம் pray and work, pray and work, pray and work, pray and work. இந்த பள்ளிக்கூடத்தை உண்டாக்கின மூதாதையர்கள் ஜெபமும் செய்ய வேண்டும், ஆண்டவருக்காக உழைக்க வேண்டும் என்கிற தைரியத்தில் தான் அதை வைத்தார்கள். ஒருவேளை நான் தேசத்துக்காக ஜெபம் பண்றேன் brother, praise the Lord, thank you. நான் இந்தியாவுக்காக அழுகிறேன் பிரதர், thank you. India மாப்பா வீட்டில் போட்ட பிரதர், thank you. ஒவ்வொரு மிஷினரி பேரா சொல்லி ஜெபிக்கிறேன் பிரதர், thank you. ஒவ்வொரு ராஜ்யத்தை சொல்லி அழுகிறேன் பிரதர், thank you. கிறிஸ்தவர் இல்லாத இடத்துல கிறிஸ்தவர்களை அனுப்பணும்னு சொல்லி ஜெபிக்கிறேன், thank you. But where is the work? What you have done? What you have done? Pray and work. Pray or work அல்ல. ஆரா எத் லபோரா. இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிக்கும்போது இயேசுவை அறிந்தவன் அல்ல. இந்த பள்ளிக்கூடத்தில் நான் சேர்வதற்கு என் தாய் ஐயரிடத்துல போய் என் பிள்ளை நல்லா படிப்பான், பெஸ்ட் ஸ்டூடெண்ட் லெட்டர் வாங்கின அப்புறம் தான் உள்ள சேர்த்தாங்க. அவ்வளவு பிரஸ்டீஜியஸ் ஸ்கூலா இருந்த இந்த கால்வெளியில என்ன நாதி இல்லை. ஏன்னா பிரேயரும் கிடையாது, ஒர்க்கும் கிடையாது. வாத்தியார் சம்பளம் வாங்குறாரு. அழமாட்டாயோ சபையே, அலற மாட்டாயோ? மிஷனரி தரிசன கூட்டத்துக்கு வந்திருக்கிற உனக்கு இது தெரிந்திருக்க வேண்டும். உன்னை தட்டி தடவி அப்பா இயேசுடைய வழிக்கு வான்னு சொல்றதுக்கு வரல. காலம் குறைஞ்சிச்சு, அந்த சொல்ற காலம்லாம் போயிடுச்சு. வாராயா வாராயா வாராயான்னு சொல்ற காலம்லாம் போயிடுச்சு. இந்த தேசம் அழிய போகுதையா. நான் இருக்கிற பீகார்ல டிசம்பர் மாதத்துல மாத்திரம் ஏழு தடவை பூமி அசைஞ்சதுயா.
நான் இருக்கிற பீகார் என் கட்டடம் ஏழு தடவை அசைஞ்சது ஐயா. பீகார் இமயமலையே அசைஞ்சு மூணு லட்சம் வீடு உளுந்து போச்சுயா. தேவன் பூமி அசைக்கிறார். அதனால தான் சொன்னார், இதோ அவருடைய சத்தம் பூமியை அசைத்தது, இப்பொழுது வருதனம் மறுபடியும் பூமியை வானத்தை அசைய பண்ண போகிறேன்.
Amen.
ஆகையால் அசையாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நீங்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை என்று தமிழில போட்டிருக்கிறது.
Yes, amen. பயத்தோடும் பக்தி தேவ தேவனுக்கு பிரியம்.
இங்கிலீஷ் பைபிள் பாடுங்க, தேவனுக்கு பிரியமாக serve, serve God. ஆராதனை ஒரு பார்ட் ஆஃப் the service. நம்ம என்ன நினைச்சிட்டோம், அதான் ஆராதனை நினைச்சு அதே முடிச்சிட்டோம். It is part of the service. பக்கத்துல உள்ளவங்கள மெதுவா தொட்டு சொல்லுங்க, தேவனுக்கு பிரியமான எந்த காரியத்தை செய்து அசைவில்லாத ராஜ்யத்துக்கு நீங்க செயல்படுறீங்க.
தேவனுக்கு பிரியமான இந்த காரியத்தை செய்து அசைவில்லாத ராஜ்யத்துக்கு நீங்கள் செயல்படுறீங்க.
தம்பி தங்கச்சிமா, உன்னைய போல இருக்கும்போது ஆண்டவர் என்னை அழைச்சாருமா. இருபத்தாறு வயசுல காலேஜ்லயும் முதல் மாணவனாக கோல்டு மெடல் வாங்கினேன். அதனால தான் சங்கர் இன்ஸ்டியூட்ல போய் பாத்தீங்கன்னா ரோல் ஆஃப் ஆனர்ல அகஸ்டின் ஜெபக்குமார் எழுதி போட்டிருக்கு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல படிச்சம்மா, நாலு தங்கச்சிக்கு மூத்த அண்ணம்மா. ஆண்டவர் ஒரு நாள் எனக்கு பீகார காண்பித்து, தம்பி நீ இல்லைன்னா எனக்கு யாரும் இல்லடான்னு சொல்லி அழுததை பாப்பம்மா.